வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நெல்லிக்காய் ஜூஸில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நெல்லிக்காய் ஜூஸ் அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி ட்ரிங்காக இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின்கள், நார்சத்து, sodium, potassium, phosphorus, calcium, magnesium, folate, niacin, amino அமிலங்கள், தயாமின் போன்ற உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. தொடர்ந்து சிறிதளவு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு அனைத்து சத்துக்களுமே கிடைக்கப்பெற்று உடல் அதிக சுறுசுறுப்போடு இயங்குவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். நோய் எதிர்ப்பு சக்தியை நெல்லிக்காய் ஜூஸ் அதிகப்படுத்துறதால நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களுமே குணப்படுத்தி சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளை நமக்கு வராமல் தடுக்கும். நெல்லிக்காய் ஜூஸில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் கிடைக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். தலைமுடி பாதுகாப்பு பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். மனிதர்களினுடைய தலைமுடி முகத்திற்கு அழகான தோற்றத்தை தருவதோடு உச்சம் தலையை வெப்பம் மற்றும் காயப்படுவது போன்றவற்றிலிருந்து பாதுகாக்கக்கூடிய கவசமாகவும் இருக்கு. தலைமுடிகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு விட்டமின் சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தொடர்ந்து சாப்பிடணும். நெல்லிக்காய் ஜூஸை தினமும் காலை வேளையில் அருந்துபவர்களுக்கு விட்டமின் சத்துக்கள் அனைத்துமே கிடைக்கப்பெற்று தலைமுடி ஆரோக்கியமாக வளர ஆரம்பிக்கும். இயற்கையான பளபளப்பு தன்மையும் தலைமுடிக்கு நெல்லிக்காய் ஜூஸ் கொடுக்கும். பொடுகு, பேன் தொல்லை இதெல்லாம் தலைமுடியில வந்து ஏற்பட்டிருந்தாலும் அந்த பிரச்சனைகளை நீக்கக்கூடியது நெல்லிக்காய் ஜூஸ். மேலும் தலைமுடி உதிர்ந்த இடத்துல மீண்டும் முடிகளினுடைய வேகமான வளர்ச்சியை நெல்லிக்காய் ஜூஸ் தான் தூண்டுகிறது. மிக இளம் வயதிலேயே இளநரை, பித்தநரை போன்றவையெல்லாம் ஏற்படுதுங்க இல்லையா? ஸோ அந்த பிரச்சனைகள்லாம் நமக்கு நீக்கக்கூடியதும் அந்த பிரச்சனைகளை வராமல் தடுக்கக்கூடியதும் நெல்லிக்காய் ஜூஸ் தான். அதனால அடர்த்தியாக வளரக்கூடிய, கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பை பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். இதனால தான் நெல்லிக்காயிலிருந்து பிரித்து எடுக்கப்படக்கூடிய மருத்துவ பண்புகள், அந்த மூலக்கூறுகள் பயன்படுத்தி தலைக்கு தேய்க்கக்கூடிய எண்ணெய் தயாரிப்புகளுமே இதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. உடல் எடை ஆரோக்கியமான முறையில் குறைவதற்கு எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் குறையிறதுக்கு நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். அனைவருக்குமே தங்களுடைய வயது மற்றும் உயரம் அதுக்கு ஏற்ப தான் வந்து உடல் எடை இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அதுக்கான உடல் எடை வந்து கட்டி காக்கிறதுக்காக நம்ம வந்து பலவிதமான உணவுகள், உடற்பயிற்சிகளையும் செஞ்சுட்டு இருப்போம். ஸோ உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு ஊட்டச்சத்து மிக்க எனர்ஜி ட்ரிங்காக நெல்லிக்காய் ஜூஸ் வந்து இருக்கு. நெல்லிக்காய் ஜூஸ்ல நார் சத்து அதிகம் இருக்கு. தினமும் காலையில 20லேருந்து 30 மில்லி அளவு நெல்லிக்காய் ஜூஸ் அல்லது ஒரு நெல்லிக்காய் வந்து நீங்க அப்படியே சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் அதில் இருக்கக்கூடிய நார்சத்து உணவில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் எல்லாமே உங்களுடைய உடலில் படிந்து எடை அதிகரிக்கிறதை தடுக்கும். இதனால உடல் எடையை குறைக்கும். ஸோ நெல்லிக்காய் ஜூஸ்ல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்பு சத்துக்களை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். ஸோ எனர்ஜியாக அதை மாத்திரும். அதனால நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை எப்படியெல்லாம் குறைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது போலலாம் நீங்க குறைத்துக் கொள்வதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். சைடு எஃபெக்டே இல்லாமல் உங்களுடைய உடல் எடை குறைய ஆரம்பிக்கும்.
எலும்புகள் வலிமை பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். வளரக்கூடிய குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருக்குமே எலும்புகள் வந்து வலிமையாக இருக்க வேண்டியது அவசியம். அப்படி வலிமையான எலும்புகள் உருவாகுவதற்கு கால்சியம் போன்ற தாதுக்கள் இருக்கக்கூடிய உணவுகளை அதிகமாக சாப்பிடணும். மேலை நாடுகளில் நடத்தப்பட்ட மருத்துவ ஆய்வுகளில் நெல்லிக்காய் ஜூஸ் அருந்துபவர்களுக்கு அவர்களினுடைய உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளில் ஆஸ்டியோகிளாஸ்ட்ஸ் எனப்படக்கூடிய செல்களினுடைய செயல்பாட்டை நெல்லிக்காய் ஜூஸ் வந்து வெகுவாக குறைக்குதுன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த செல்கள் தான் எலும்புகள் வலுவிழந்து போவதற்கு முக்கிய காரணமாகவே இருக்கு. மேலும் ஆர்த்தரைட்டிஸ் நோய் ஏற்பட்டக்கூடிய நோயாளிகளுக்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் அருந்து கொடுக்கும்போது அவர்களினுடைய எலும்புகளில் ஏற்படக்கூடிய வலி மற்றும் வீக்கம் இதெல்லாமே வெகுவாக குறைஞ்சிருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி என எதுவுமே இல்லாமல் 40 வயசுக்கு அப்புறம் கூட எலும்புகளை பலம் பெற வைக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸை இப்போ எடுத்துக்கொள்ளும் போது நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கலாம். கண் பார்வை தெளிவு பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது முகத்தில் இருக்கக்கூடிய இரண்டு கண்களினுடைய பார்வை திறனுமே நமக்கு நன்றாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமானதாக இருக்கு. கண்களுக்கு மிக அதிக அழுத்தம் தரக்கூடிய வகையில பணிகளை வந்து நம்ம மேற்கொள்ளும் போது எதிர்காலத்துல கண் புரை, கண் அழுத்த நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நமக்கு அதிகரிச்சுட்டே இருக்கும். கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு சிறந்த இயற்கை உணவாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்கு. நெல்லிக்காய் ஜூஸ் தொடர்ந்து அருந்துபவர்களுக்கு கண்களில் இருக்கக்கூடிய அந்த கருவிழியின் திசுக்களின் வளர்ச்சி குறைபாடு ஏற்படுவது தடுக்கப்பட்டு கண் புரை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வெகுவாக குறைக்கப்படும். ஒட்டுமொத்தமாகவே நம்முடைய கண் பார்வையை கூர்மையாக வைத்துக்கொள்ளணும் அப்படின்னாலும் நெல்லிக்காய் ஜூஸ் நம்ம எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் எல்லாமே நம்ம தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிடலாம். கண் பார்வை தெளிவு பெற ஆரம்பிக்கும். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். மூளை செயல்திறன் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது மூளையை வந்து சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு உடலிலிருந்து ரத்த ஓட்டம் மூளையினுடைய நரம்புகளுக்கு சீரான வேகத்தில் போகுதா அப்படின்றத நம்ம உறுதிப்படுத்திக்கணும். ஸோ இதுக்கு நாம் என்ன பண்ணோம் அப்படின்னா ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய உணவுகளை தொடர்ந்து சாப்பிடும்போது மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் வந்து வேகம் எடுக்க ஆரம்பிக்கும். நெல்லிக்காய் ஜூஸ்ல நமது ரத்தத்தில் உருவாகக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலின் வளர்ச்சியை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்கு. மூளைக்கு சீரான வேகத்தில் ரத்தம் செல்வதை நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் அருந்துபவர்களுக்கு சிறந்த மன ஒருமைப்பாடு ஏற்படுகிறது. மேலும் நம்ம ஞாபக சக்தியும் வந்து அதிகரிக்கிறது. பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்கள் ஏற்படுவது நெல்லிக்காய் ஜூஸால குறைய ஆரம்பிக்குது. மேலும் மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயமும் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நமக்கு கியூர் பண்ணிடும். அந்த மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அந்த அபாயம் இருக்குங்க இல்லையா, ஸோ அதை வந்து நமக்கு வந்து சரி பண்ணிடும் நெல்லிக்காய் ஜூஸ். அதனால மூளை செயல்பாடு சிறப்பாக இருக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். சுவாச நோய்கள் தீர்வதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். எப்படிப்பட்ட சுவாச கோளாறுகளுக்குமே சிறந்த நிவாரணமாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்கு. நெல்லிக்காய் ஜூஸ்ல விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள் அதிகம் இருந்திருக்கு. விட்டமின் சி சத்து தொற்று கிருமிகளால் ஏற்படக்கூடிய ஜலதோஷம் மற்றும் வறட்டு இருமலை வேகமாக நமக்கு வந்து குணப்படுத்தும். டிபி என்று சொல்லக்கூடிய டியூபர்குலோசிஸ், காச நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், அப்புறம் அடிக்கடி நெஞ்சு அடைத்துக் கொள்வது போன்ற உணர்வு ஏற்படுபவர்கள் தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் அருந்தி வரும்போது வறட்டு இருமல் போன்ற பிரச்சனை எல்லாம் அவங்களுக்கு வந்து குறைந்து அவங்க சீராக சுவாசிக்க ஆரம்பிக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். மேலும் நுரையீரலில் தங்கி இருக்கக்கூடிய நச்சுக்கள், ஆபத்தான கிருமிகள் இது அத்தனையுமே நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நம்மளுடைய உடலிலிருந்து வெளியேற்றக்கூடிய பணியை வந்து செய்யுது. அப்படின்றதால சுவாசம் தொடர்பான பிரச்சனைகள் நமக்கு எதுவுமே இருக்காது. மூச்சு விடுதலை சிரமமும் நமக்கு இருக்காது. அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெறலாம்.
இதய பாதிப்புகளை தடுக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஆர்த்திரோக்ளேரோசிஸ் எனப்படுவது நமது உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள் மற்றும் இரத்த நாளங்களில் வந்து அதிக கொழுப்பு படிந்து அந்த இரத்த நாளத்தில் சுலபமாக இரத்த ஓட்டம் செல்வதை வந்து குறைச்சி இதய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு குறைபாடாக இந்த ப்ராப்ளம் வந்து இருக்குது. இதுதான் ஆர்த்திரோக்ளேரோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ப்ராப்ளத்தை க்யூர் பண்ணுறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் ஜூஸ் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்கள், அமினோ அமிலங்கள் மற்றும் பெக்டின் எனப்படக்கூடிய வேதிப்பொருட்கள் அதிகம் கொண்டிருக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ நெல்லிக்காய் ஜூஸ் நமது உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்தில் ரத்த நாளங்களில் கெட்ட கொலஸ்ட்ரால்கள் படிவதை தடுத்து இந்த மாதிரி ஆர்த்ரோக்ளேரோசிஸ் ஏற்படாமல் தடுக்கும். இதனால் ரத்த ஓட்டம் வந்து இதயத்திற்கு சீரான அளவில் நரம்புகளின் மூலமாக செல்ல ஆரம்பிக்கும். நரம்புகள் வந்து ரத்த நாளங்கள் இது எல்லாமே கொழுப்பு படிவு இல்லாதால இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அனுப்பும். இதனால் இதய துடிப்பு சீராக இருக்கும், ரத்த ஓட்டமும் சீராக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனையும் இருக்காது. நமக்கு இதயம் வந்து பல மடங்கு பலமாக இருக்கும். தோல் சுருக்கம் நீங்கி போவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். சரும நலத்திற்கு சிறந்த ஒரு இயற்கை பானமாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸை தினமும் காலையில் 50 மில்லி அளவுக்கு அருந்துபவர்களுக்கு அல்லது தினமும் ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கொள்ளும் போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் அனைத்துமே வெளியேறி தோலில் ஏற்படக்கூடிய வறட்சி தன்மையுமே நமக்கு நீங்கிடும். அதனால் கோடை காலங்களில் இந்த மாதிரி தோல் வறட்சியெல்லாம் நீக்கிக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். அதனால் சருமம் வந்து பளபளப்பு தன்மை வந்து கூட ஆரம்பிக்கும். மேலும் முகப்பரு பிரச்சனை இருக்கிறவங்களாம் முகப்பரு ஏற்படாமல் தடுக்கிறதோடு அந்த முகப்பருக்களை நீக்கிக் கொள்வதற்கும் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். தோல் சுருக்கங்களை நீக்கி முகத்திற்கு இளமையான தோற்றத்தை கொடுக்கக்கூடியது நெல்லிக்காய் ஜூஸ். அதனால் நீங்கள் அந்த நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும்போது உங்களுடைய வயதை நீங்கள் வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் இளமை தோற்றத்தோடு இருப்பீங்க. சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். தோல் செல்கள் மாற்றம் அடைவதால் ஏற்படக்கூடிய வெண்குஷ்டம் எனப்படும் தோல் வெளுத்தல் குறைபாடு, அந்த பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கிறதுல நெல்லிக்காய் ஜூஸ் வந்து சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். அதனால தோல் சுருக்கமெல்லாம் நமக்கு எதுவுமே இருக்காது. மலச்சிக்கல், செரிமான கோளாறுகள் தீர்வதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் நம்ம எடுத்துக்கலாம். அதிக நேரம் கண் விழிக்கிறது, அப்புறம் நான்வெஜ் ஃபுட்ஸு, மாமிச உணவுகளை அதிகம் சாப்பிட்றதும், உடல் உஷ்ணம் போன்ற காரணங்களால் பலருக்கும் மலச்சிக்கல் பிரச்சனை மற்றும் செரிமானம் சார்ந்த கோளாறுகள் வந்து ஏற்படுது. தினமும் காலையில் வெறும் வயிற்றில் 50 மில்லி அளவுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் அருந்துபவர்களுக்கு குடலில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் அனைத்தும் வெளியேறி வாயு தொல்லை வந்து நீங்க ஆரம்பிச்சிடும். உடல் அதிக உஷ்ணம் அடைவதை நெல்லிக்காய் ஜூஸ் வந்து தடுத்து மலச்சிக்கல் ஏற்படுவதை தடுக்கும். இதனால் நமக்கு சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற எந்த விதமான பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. குறிப்பாக வந்து அந்த அஜீரண கோளாறுகள் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கலாம். வயிற்றில் இருக்கக்கூடிய ஜீரண அமிலங்களினுடைய சுரப்பை சரி பண்ணி செரிமானத்தை எப்போதுமே ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். இதனால் சாப்பிடக்கூடிய உணவுகள் வேகமாக செரிமானமாகும். செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்படும். நமக்கு எந்த விதமான செரிமானம் தொடர்பான பிரச்சனையும் இருக்காது. ஸோ நெல்லிக்காய் ஜூஸையும் நெல்லிக்காயும் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.